வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவலை உங்ககிட்ட பரிமாற இருக்கிறேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பவர் பேங்க், அதாவது நம்ம ஃபோனுக்கு வந்துட்டு பாய்க்கிற இந்த பவர் பேங்க், அதாவது சார்ஜ் முடிஞ்சு போயிடுச்சுன்னா நம்ம இந்த பவர் பேங்க் பாய்ப்போம். அது போல் இந்த பவர் பேங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது இந்த பின்னாங்கிற பவர் பேங்க். நான் வந்துட்டு ரெண்டு பவர் பேங்க் வாங்கினேன். அந்த ரெண்டு பவர் பேங்கையும் வந்துட்டு ஒரு பவர் பேங்க் வந்துட்டு சார்ஜ் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. இன்னொன்று வந்துட்டு ரொம்ப நாளைக்கு வந்துட்டு அதோட சார்ஜ் வந்து இருந்துச்சு. அதில் என்ன நடந்துச்சுன்னா, நான் அதை திறந்து பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்துட்டு அது மூலிமா கற்றுக்கிட்டோம். இது ரெண்டும் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வாங்கினது தான். நான் ஒன்று வேறு கம்பெனி, ஒன்று ஒன்று வேறு கம்பெனியில் வாங்கினேன். கம்பெனியில் ரெண்டு பேரும் வாங்கும்போது ஒரிஜினல் தான் சொன்னாங்க. அப்போ நம்ம திறந்து பார்க்கும்போது இதுதான் நடந்துருந்துச்சு. உங்களுக்கு மொதல் அதை பின்புறத்தில் இருக்கிற எத்தனை மெகா ஹெர்ட்ஸ் அந்த பவர் பேங்கோட காட்டிடுறோம். ஸோ இந்த பவர் பேங்க் பார்த்தீங்கன்னா twenty thousand mega hertz twenty thousand mega ஹெர்ட்ஸில் வந்துட்டு இந்த பவர் பேங்க் இருக்குது. ஓகே, அடுத்த பவர் பேங்க் இதுவும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் மெகா ஹெர்ட்ஸில் இருக்குது. ஓகேங்களா, ரெண்டும் ஒரே கெப்பாசிட்டியில் தான் இருக்கிறது. இதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் மொதல் ஒன்று திறக்கிறோம், அதாவது ஒரிஜினல், அதை திறந்து காட்டுறோம். அது உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா அதோட பேட்ரி எல்லாம் இப்படி இருக்கும். அதில் மொத்தம் எத்தனை இருக்குது? எட்டு பேட்ரி இருக்குது. எட்டு பேட்ரி பார்த்தீங்கன்னா எட்டு பேட்டரியும் கனெக்ஷன் இருக்காதுன்னு நம்ம பார்க்கணும், அது வேறு முக்கியமாக. ஓகே, இங்கே பாருங்கள், இந்த பேட்ரி பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு கனெக்ஷனில் இருக்குது. மேலே ஒயர் எல்லாமே வந்துட்டு எல்லாமே கனெக்ஷனில் இருக்குது இந்த எல்லா பேட்டரியும். ஸோ எல்லாமே பேட்ரி. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் நம்பர்ஸ் இருக்கும், அதில் நம்பர்ஸுங்க இருக்குது. மேலே பீச்சி போட்டு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. ஓகேங்களா, இப்போ வந்து நம்ம இன்னொரு பவர் பேங்கை பார்க்கலாம். அடுத்த பவர் பேங்கை கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்கு திறந்து வச்சுருக்கோம். ஓகே, இதை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது, உள்ள உள்ளே இப்படி இருக்குது இந்த பவர் பேங்க். இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேட்டரி ஃபங்க்ஷன் பண்ணுறத நீங்களே பாருங்கள்.
ஸோ மொத்தம் நான்கு எட்டு பேட்ரி இருக்குது. எட்டு பேட்ரி எப்படி இருக்குன்னா இதோட முதல்ல அதில் பார்த்த பிசி போட்டுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் இருக்குது. அதில் பாருங்கள், தனியாக திறந்தா அப்படியே உள்ள அந்த சிஸ்டம் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு அந்த மேலே உள்ள கவரோட அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க இந்த கவரை வந்துட்டு, சரிங்களா? ரொம்ப எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து எத்தனை பேட்டரி ஃபங்க்ஷன் ஆகுது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை இப்போ காமிக்கிறோம். இந்த பார்த்தீங்கன்னா இந்த நாலு பேட்டரி தான் இதில் கனெக்ஷனில் இருக்குது. நாலு பேட்டரி தான் கனெக்ஷனில் இருக்குது. இந்த நாலு பேட்டரி ஆக்சுவலி இது பேட்டரியே இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா இது உள்ள குலுக்குனீங்கன்னா ஒரு மணல் சத்தம் தான் கேட்குது. உள்ள மணல் சத்தம் இதில் கேட்குது. ஓகேங்களா? இது வந்து பேட்டரியே இல்லை, இது வந்து டம்மி பேட்டரின்னுவாங்க. பாருங்கள், ஆன் பண்ணால் பவர் இருக்குது, பவர் இருக்குது. இது இதோட பேட்டரி. அதே போல் அதை ஆன் பண்ணுறோம். ஓகே, பவர் இருக்குது, பார்த்துக்குங்க. ஸோ எனவே என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, நிறைய இடத்துல வந்துட்டு இந்த மாதிரியான பொய்யான பொருள்கள்லாம் விற்கிறாங்க, இந்த மாதிரி பவர் பேங்கு. ஸோ நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த பவர் பேங்க் வாங்குறதுல வந்துட்டு வேஸ்ட்டு பண்ண வேணாம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவர் பேங்க் நான் வாங்கும்போது அறுபத்தி ஒம்பது வெள்ளி தான், அது ஒரிஜினல். இந்த பவர் பேங்க் வாங்கும்போது நூறு வெள்ளி கிட்ட. பாருங்கள், நூறு வெள்ளிக்கு தரமான பொருளை கொடுத்தா பரவாயில்ல, ஆனால் நூறு வெள்ளிக்கு லோக்கல்லையே ஒரிஜினல் இல்லாத பொருளையே நூறு வெள்ளிக்கு விற்கிறாங்க. ஆனால் ஒரிஜினலே இந்த விலைக்கு தான் விற்கிது. ஸோ நண்பர்களே, இங்கே கவனத்தில் எடுத்துக்கங்க. எதையும் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து அதை உண்மையிலே ஒரிஜினலாக என்னன்னு போயிட்டு இன்டர்நெட்டில் இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்துட்டு ரிவ்யூ இருக்குது. நீங்கள் போய்ட்டு அதில் ரிவ்யூ படிங்க, அண்ட் யூடியூப்லாம் போய் சர்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஸ்டே ஒரு நல்ல தகவலை பரிமாறிக்கொண்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். Thank you.